வணக்கம். இப்போ நீங்க ஒன்னு கற்பனை பண்ணி பாருங்க. உங்க கம்ப்யூட்டர் ரொம்ப நல்லா வேலை செய்யுது. ஆனா நீங்க அதை திறந்து பார்க்கும்போது அதுல இருக்கிற ஹார்ட் டிரைவ்ல 3ல 2 பங்கு காணும்.
நம்ப முடியாத ஒரு விஷயம் மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் மனுஷ மூளையிலையும் இதே மாதிரி சில ஆச்சரியமான விஷயங்களை பார்த்ததா சொல்றாரு. இது எப்படி சாத்தியம்?
இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயத்தோட மையம்.
ஆமா, இன்னைக்கு நம்ம விவாதத்தோட முக்கியமான கேள்வி இதுதான். நம்ம மனசு, அதாவது நம்ம உணர்வுகள், எண்ணங்கள், நான் நம்ம உணர்ற அந்த விஷயம், இது எல்லாமே நம்ம மூளைக்குள்ள ஓடுற கரண்டால மட்டும்தான் உருவாகுதா?
இல்ல அதுக்கும் மேல ஏதோ இருக்கா?
சரியா சொன்னீங்க. நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரங்களின் அடிப்படையில நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் மைக்கேல் எக்னரோட வாதங்களை நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். மனம்ங்கிறது வெறும் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான், மூளையோட செயல்பாடு மட்டும்தான் ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
ஆமாம், பௌதிகவாத கண்ணோட்டம்னு சொல்லுவாங்க.
அந்த பார்வைக்கு தான் அவர் ஒரு பெரிய சவால் விடுக்கிறாரு. டாக்டர் எக்னரோட சொந்த அனுபவத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா? ஏன்னா அதுவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
நிச்சயமா.
அவரோட மருத்துவ வாழ்க்கையில மூளையோட பெரும் பகுதி இல்லாத சில நோயாளிகளை பார்த்திருக்காரு. அதாவது மூளை இருக்க வேண்டிய இடத்துல வெறும் நீர் மட்டுமே இருந்திருக்கு.
அப்படியும் அவங்க இயல்பா இருந்தாங்களா?
அதுதான் ஆச்சரியம். அவங்க ரொம்ப இயல்பா உயர்ந்த நிலையில செயல்பட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர், அப்புறம் ஆங்கில இலக்கியத்துல முதுகலை பட்டம் வாங்கின ஒரு பெண். இது எப்படி சாத்தியம்? இதுதான் இந்த விவாதத்தோட மைய புதிராவே இருக்கு.
ஆமா, இதுதான் இங்க அடிப்படையான கேள்வி. ஆனா இது ஒன்னும் முற்றிலும் புதுசான ஒரு கருத்து இல்ல.
அப்படியா?
ஆமா, இதுக்கு ஒரு வரலாற்று பின்னணியும் இருக்கு. 20ஆம் நூற்றாண்டோட மிக முக்கியமான நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் ஒருத்தர் வைல்டர் பென்ஃபீல்டு.
ஓ, கேள்விப்பட்டிருக்கேன்.
அவரும் தன்னோட 40 வருஷ ஆராய்ச்சிக்கு பிறகு இதே முடிவுக்கு தான் வந்தார். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் தன்னோட வேலையை ஆரம்பிக்கும்போது மனம் மூளையோட செயல்பாடுதான்னு உறுதியா நம்பினவர்.
ஓ.
ஆனா அவரோட அனுபவங்கள் அவரை மாத்திருச்சு. கடைசியில மனதை மூளையால முழுமையா விளக்கவே முடியாதுன்னு ரொம்ப உறுதியா சொன்னார். இதுக்கு ஒரு தத்துவ பின்னணியும் இருக்கு. முன்னாடி அரிஸ்டாட்டில் மாதிரி பண்டைய கால சிந்தனையாளர்கள் ஆன்மாவை உடலோட ஒரு அங்கமாவே பார்த்தாங்க. அது தனி இது தனின்னு பிரிக்கல.
சரி.
ஆனா 17ஆம் நூற்றாண்டுல ரெனே டெகார்ட்ஸ்னு ஒரு தத்துவ ஞானி இயந்திரத்தில் உள்ள பேய் அப்படின்னு ஒரு கருத்தை முன் வச்சார்.
Ghost in the machine.
அதேதான். அதாவது நம்ம உடல் ஒரு மிஷின், அதுக்குள்ள மனசு அல்லது ஆன்மான் ஒரு தனி சக்தி இருக்குங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குனார். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற இந்த மனமூளை சிக்கலுக்கு அதுதான் ஒரு விதமான தொடக்க புள்ளி.
சரி, ஒரு நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரோட பார்வையில இந்த ரெண்டையும் எப்படி பிரிச்சு பார்க்க முடியும்? நீங்க அனுப்புன ஆதாரங்களின்படி மூளை என்ன செய்யுது, மனம் என்ன செய்யுதுன்னு ஒரு தெளிவான வரையறை இருக்கா?
இருக்கு. டாக்டர் எக்னர் இதை ரொம்ப தெளிவா பிரிக்கிறாரு. மூளையோட வேலைகள் எல்லாமே பருப்பொருள் சார்ந்தவை, மெட்டீரியல் பவர்ஸ்னு சொல்லலாம்.
உதாரணத்துக்கு
நம்ம உடல் அசைவுகள், பார்க்கறது, கேட்கறது மாதிரியான புலனுணர்வுகள், ஞாபக சக்தி, கோபம், சந்தோஷம் மாதிரியான உணர்ச்சிகள், இது எல்லாத்தையும் மூளைய மின்சாரம் மூலமா தூண்டி நம்மால வரவழைக்க முடியும்.
ஓகே.
ஆனா மனதோட வேலைகள் பருப்பொருள் சாராதவை, இம்மெட்டீரியல் பவர்ஸ். அதுதான் பகுத்தறிவு, அதாவது ரீசன், மற்றும் சுயாதீனமான தேர்வு செய்யும் திறன், அதாவது ஃப்ரீவில்.
ஒரு நிமிஷம், இது ஒரு பெரிய கருத்து. அதாவது பகுத்தறிவையும் நாமளா ஒரு விஷயத்தை தேர்வு செய்யற திறனையும் மூளையால உருவாக்க முடியாதுன்னு சொல்றீங்க. இத நிரூபிக்க முடியுமா? இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ரெண்டு ரொம்ப வலுவான ஆதாரங்களை அந்த சோர்ஸ் முன்வைக்குது. முதல் ஆதாரம் வலிப்பு நோய்கள்.
வலிப்பு நோய்களா?
ஆமா, வலிப்புங்கிறது மூளையில ஏற்படுற கட்டுப்படுத்த முடியாத ஒரு மின்சார புயல் மாதிரி. கடந்த 200 வருஷத்துல கோடிக்கணக்கான வலிப்பு நோய்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. வலிப்பு வரும்போது ஒருத்தரோட கை தானா அசையலாம், அவங்களுக்கு விசித்திரமான வாசனைகள் வரலாம், பழைய ஞாபகங்கள் கூட வரலாம்.
சரி.
ஆனா இதுவரைக்கும் யாருக்குமே கணித வலிப்பு அல்லது தர்க்க வலிப்பு வந்ததா பதிவு செய்யப்படவே இல்லை.
கணித வலிப்பா? அது என்ன புதுசா இருக்கு?
அதாவது வலிப்பு வரும்போது ஒருத்தர் திடீர்னு சிக்கலான கணக்குகளை போட ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா தத்துவ ரீதியா ஆழமான வாதங்களை சொல்றது, அப்படி எங்கேயுமே நடந்ததில்ல.
சுவாரஸ்யமா இருக்கு.
பகுத்தறிவுங்கிறது மூளையோட ஒரு செயல்பாடுனா, மூளையில ஏற்படுற இந்த மின்சார புயல் ஏன் ஒரு தடவை கூட பகுத்தறிவை தூண்ட மாட்டேங்குது? இது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா?
ஆமா, இதுல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. வலிப்பு நோய் வரும்போது தர்க்க ரீதியான சிந்தனை வரலங்கிறதுக்கு வேற காரணங்கள் இருக்கலாம் இல்லையா?
எப்படிங்க?
உதாரணமா, தர்க்கம்ங்கிறது மூளையோட பல பகுதிகள் சேர்ந்து செய்யற ஒரு சிக்கலான வேலை. வலிப்புங்கிறது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஏற்படுற ஒரு மின்சார கோளாறு. அதனால ஒருவேளை தர்க்கத்தை உருவாக்க முடியாம இருக்கலாம். இத டாக்டர் எக்னர் எப்படி பாக்குறார்?
ரொம்ப நல்ல கேள்வி. நீங்க சொல்றது சரிதான். ஆனா அதுக்கு தான் ரெண்டாவது ஆதாரமும் இருக்கு.
அது என்ன?
அதுதான் விழிப்பினை மூளை வரைபடம், அவேக் brain mapping. சில மூளை அறுவை சிகிச்சைகள்ல நோயாளி மயக்கத்துல இல்லாம விழிப்போட இருப்பாங்க.
ஓகே.
அப்போ சர்ஜன் மூளையோட மேற்பரப்ப ஒரு சின்ன கருவி மூலமா மெதுவா மின்சாரம் வச்சு தூண்டி பார்ப்பார். அப்படி செய்யும்போது நோயாளியோட கையை அசைக்க வைக்க முடியும், ஒரு வாசனையை உணர வைக்க முடியும், ஒரு பழைய ஞாபகத்தை வரவழைக்க முடியும்.
ஆனா
ஆனா நூற்றுக்கணக்கான நோயாளிகள் கிட்ட ஆயிரக்கணக்கான முறை மூளையோட வெவ்வேறு பகுதிகளை தூண்டி பார்த்த போதும் ஒரு தடவை கூட ஒருத்தரை ஒரு கணக்க போட வைக்கவோ ஒரு தார்மீக கருத்தை சொல்ல வைக்கவோ முடியல.
அப்படியா?
அவங்களால சிந்திக்க முடியுது, ஆனா அந்த சிந்தனையை வெளியிலிருந்து தூண்ட முடியல. பகுத்தறிவும் சுயாதீன விருப்பமும் மூளையிலிருந்து வரலைங்கிறதுக்கு இது ஒரு நேரடி சான்றா பார்க்கப்படுது.
அப்போ ஒருத்தரோட மூளையை தூண்டி ஒரு தர்க்க ரீதியான சிந்தனையை உருவாக்க முடியலைங்கிறது ஆச்சரியமா இருக்கு. இது மூளையோட அமைப்புக்கும் மனசுக்கும் இருக்கிற தொடர்பு நாம நினைக்கிறதை விட இன்னும் சிக்கலானதுன்னு தோணுது.
ஆமா,
நீங்க அனுப்புன ஆதாரங்கள்ல அந்த ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் பற்றி ஒரு குறிப்பு இருந்துச்சு. டட்டியானா மற்றும் கிறிஸ்டா ஹோகன். அவங்க விஷயம் இதை விட ஆழமான சில கேள்விகள் எழுப்புது இல்லையா?
ஆமா, அவங்களோட கதை இந்த விவாதத்தை அடுத்த கட்டத்துக்கு அடுத்துட்டு போகுது. அவங்களுக்கு மூளை பாலம் அப்படின்னு ஒன்னு இருக்கு, தாலமிக் பிரிட்ஜ்.
அதாவது அவங்க மூளைகள் இணங்கி இருக்கு.
ஆமா, தலமஸ்ங்கிற பகுதியில ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்கு. இதனால ஒருத்தரால மத்தவங்களோட கண்கள் வழியா பார்க்க முடியும். ஒருத்தர் என்ன நினைக்கிறாங்களோ அதை மத்தவங்களால சில சமயம் உணர முடியும். ஒருத்தரை தொட்டா மத்தவராலையும் உணர முடியும்.
நிஜமாவா?
ஆனா இவ்வளவு இணைப்பு இருந்தும் அவங்களுக்கு தனித்தனி ஆளுமைகள், தனித்தனி கருத்துகள், தனித்தனி விருப்பு வெறுப்புகள் இருக்கு. ஒருத்தருக்கு கெச்சப் பிடிக்கும், இன்னொருத்தருக்கு பிடிக்காது.
அதாவது அவங்க ஹார்ட்வேரை பகிர்ந்துகிட்டாலும் சாஃப்ட்வேர் தனித்தனியா ஓடுதுன்னு சொல்ல வரீங்க.
சரியா சொன்னீங்க. புலன் உணர்வுகள் மாதிரி மூளை சார்ந்த விஷயங்களை பகிர்ந்துகிட்டாலும் பகுத்தறிவும் சுயாதீன விருப்பமும் அவங்களுக்கு தனித்தனியா இருக்கு. இது அந்த திறன்கள் அவங்க பகிர்ந்துக்கிற மூளை திசுக்களோட சம்பந்தப்பட்டதில்ல, அது ஒவ்வொரு தனிப்பட்ட ஆன்மாவோட சம்பந்தப்பட்டதுன்னு டாக்டர் எக்னர் வாதிடுறார்.
இதுவே ஆச்சரியமா இருக்கு. ஆனா இதை விட தீவிரமான வழக்குகளும் இருக்கு இல்லையா? ஆதாரங்கள்ல ஹைட்ரானென்செஃபலி அப்படின்னு ஒரு நிலைய பத்தி சொல்லியிருந்தாங்க.
ஆமா, ஹைட்ரனன்செஃபலி. இது ரொம்பவும் தீவிரமான ஒரு நிலை. இந்த நிலையோட பிறக்கிற குழந்தைங்களுக்கு பெருமூளை புறணி, அதாவது கார்டெக்ஸ், கிட்டத்தட்ட இருக்கவே இருக்காது.
கார்டெக்ஸே இருக்காதா?
ஆமா, மூளையோட மேல் பகுதி முழுக்க வெறும் நீரால நிரம்பி இருக்கும். நவீன நரம்பியலோட பெரும்பாலான கோட்பாடுகள் நம்ம உணர்வு, நம்ம சுய உணர்வு எல்லாமே இந்த கார்டெக்ஸ்ல இருந்து தான் வருதுன்னு சொல்லுது.
சரி.
ஆனா கார்டெக்ஸே இல்லாத இந்த குழந்தைங்க உணர்வோட இருக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, தங்களுக்கு பிடிச்சவங்கள பார்த்தா அடையாளம் கண்டுக்கிறாங்க.
அப்போ இது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா? உணர்வின் இருப்பிடம்னு சொல்லப்படுற பகுதியே இல்லாம ஒருத்தரால எப்படி உணர்வோடு இருக்க முடியும்?
இதுதான் இங்கு எழுப்பப்படுற மில்லியன் டாலர் கேள்வி. இது கிட்டத்தட்ட எல்லா நவீன நரம்பியல் கோட்பாடுகளுக்கும் ஒரு நேரடி சவால். உணர்வின் மூலம் மூளையோட கார்டெக்ஸ் இல்லைன்னா அப்போ அது எங்க இருக்கு? இது அந்த ஆதாரங்கள் நம்மை கேட்கிற கேள்வி.
சரி, இதெல்லாம் ரொம்ப ஆழமான தத்துவார்த்தமான விஷயங்கள். ஆனா நம்மளோட அன்றாட தேர்வுகள்ல இதோட தாக்கம் எப்படி இருக்கு? நான் இந்த கோப்பையை எடுக்கணும்னு நினைக்கிறேன். இது என்னோட சுயமான முடிவா, இல்ல என் மூளை என்ன எடுக்க வைக்குதா?
இங்கதான் பெஞ்சமின் லிப்பெட்டோட சுதந்திர மறுப்பு, அதாவது ஃப்ரீ ஓன்ட்டுங்கிற கருத்து வருது.
அந்த பரிசோதனைய பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது ஒரு ரொம்ப முக்கியமான பரிசோதனை. லிபெட் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, நாம ஒரு செயலை செய்யணும்னு உணர்வுபூர்வமா நினைக்கிறதுக்கு சுமார் அரை வினாடிக்கு முன்னாடியே மூளையில அதுக்கான ஒரு மின்துடிப்பு உருவாயிடுது. ரெடினஸ் பொட்டென்ஷியல்னு சொல்லுவாங்க.
ஓ.
இதை பார்த்ததும் பல விஞ்ஞானிகள் நமக்கு சுயாதீன விருப்பம்லாம் கிடையாது, எல்லாம் மூளை முன்கூட்டியே தீர்மானிக்கிற விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க.
அப்போ நாம நம்ம மூளையோட மின்சார சிக்னல்களுக்கு கட்டுப்பட்ட வெறும் பொம்மைகள் தானா?
அது முழு உண்மை இல்லை. அங்கதான் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம் வருது. லிபர்ட் தன்னோட பரிசோதனையை தொடர்ந்தார்.
மூளையில அந்த தூண்டுதல் வந்த பிறகு அதை செயல்படுத்தாம வேண்டான்னு மறுக்கிற சக்தி நம்மகிட்ட இருக்கிறத கண்டுபிடிச்சார்.
ஓகே, அதாவது வீட்டோ பவர் மாதிரி.
சரியா சொன்னீங்க. மூளை ஒரு ஆசையை முன்வைக்கலாம், ஆனா அதை ஏத்துக்கிறதும் மறுக்கிறதும் நம்ம கையில இருக்கு. இந்த வேண்டான்னு சொல்ற சக்திக்கு மூளையில எந்த ஒரு மின்துடிப்பும் தனியா உருவாகல. இதத்தான் அவர் சுதந்திர மறுப்பு அல்லது ஃப்ரீ வாண்ட்னு சொன்னார். இது மூளையால இயக்கப்படுற புலன் சார்ந்த ஆசைகளுக்கும் மனதால இயக்கப்படுற பகுத்தறிவு தேர்வுகளுக்கும் இடையான ஒரு போராட்டமா பார்க்கப்படுது.
சரி, இப்போ இந்த விவாதத்தை அதோட உச்சக்கட்ட சோதனைக்கு எடுத்துட்டு போவோம். மூளை முற்றிலும் செயலிழக்கும் போது என்ன நடக்குது? இதுதான் மரண நேர அனுபவங்கள்.
Real death experiences.
ஆமா, இதுல பாம் ரெனால்ட்ஸ்ங்கிற பெண்ணோட வழக்கு ஒரு அறிவியல் புனைக்கதை மாதிரி இருக்கு.
பாம் ரெனால்ட்ஸோட கதை நிஜமாவே நம்ப முடியாதது. 1991ல அவங்க மூளையோட அடிப்பகுதியில ஒரு சிக்கலான ரத்தநாள வீக்கம் இருந்துச்சு. அதுக்கு அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் ஒரு தீவிரமான முறையை கையாண்டாங்க.
என்ன செஞ்சாங்க?
அவங்க உடல் வெப்பநிலைய 60 டிகிரி ஃபாரன்ஹைட், அதாவது சுமார் 15 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைச்சு, இதய துடிப்பை நிறுத்தி மூளைக்கு போற ரத்தத்தை முழுமையா வெளியேற்றாங்க.
அப்ப அவங்க மூளை?
அந்த நிலையில அவங்க மூளை அலைகளை கண்காணிக்கிற EEG கருவி முற்றிலும் தட்டையான ஒரு கோட்டை காமிச்சுது. மருத்துவ ரீதியா அவங்க மூளை எந்த வேலையும் செய்யல.
நம்பவே முடியல. அதாவது அவங்க மூளை மருத்துவ ரீதியா எந்த வேலையும் செய்யாத ஒரு நேரத்துல அவங்களால ஒரு உரையாடல துல்லியமா ஞாபகம் வச்சுக்க முடிஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்ல, அறுவை சிகிச்சைக்கு பிறகு கண் விழிச்சதும் அவங்க சொன்ன விஷயங்கள் தான் எல்லாரையும் உறைய வச்சது. அவங்க தன்னோட உடல்ல இருந்து வெளியேறி ஆபரேஷன் தியேட்டரோட கூரை மேல இருந்து எல்லாத்தையும் பார்த்ததா சொன்னாங்க.
என்ன பார்த்தாங்க?
அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தின ஒரு குறிப்பிட்ட எலும்பு அறுக்கும் கருவி எப்படி இருந்துச்சுன்னு விவரிச்சாங்க. மருத்துவர்கள் பேசிக்கிட்ட உரையாடல்களை வார்த்தை மாறாம சொன்னாங்க. அறையில ஹோட்டல் கலிபோர்னியா பாட்டு ஓடிட்டு இருந்துச்சுன்னு கூட சொன்னாங்க.
இதெல்லாம் அவங்க மூளை செயலிழந்திருந்த நேரத்துல நடந்தது.
ஆமா, இதுதான் இந்த மனம் மூளையின் செயல்பாடு மட்டும்தாங்கிற கோட்பாடுகளுக்கு ஏற்றம் பெரிய சவால். இங்கதான் டாக்டர் எக்னர் பாம் ரெனால்ட்ஸ் சேலஞ்ச் அப்படின்னு ஒண்ணு முன்வைக்கிறார். இது நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம்.
சொல்லுங்க.
மனம் என்பது மூளையின் செயல்பாடு மட்டும்தான்னு சொல்ற எந்த ஒரு கோட்பாடும் மரண நேர அனுபவங்கள்ல காணப்படுற இந்த 4 குணாதிசயங்களையும் விளக்கணும். ஒன்னு, மூளை செயலிழந்த நிலையிலையும் அந்த அனுபவம் மிக தெளிவாகவும் நேர்த்தியாகவும் இருந்தது.
சரி.
2, உடலுக்கு வெளியில இருந்து அப்புறமா சரிபார்க்கப்பட்ட நிகழ்வுகளை துல்லியமா பார்த்தது. 3, இந்த அனுபவங்கள்ல மக்கள் இறந்த உறவினர்களை மட்டும்தான் சந்திக்கிறாங்க, உயிருடன் இருக்கிறவங்கள ஒருபோதும் பார்க்கறது இல்ல. இது வெறும் பிரம்மைனா ஏன் உயிருடன் இருக்கிற அன்பானவங்களை காணக்கூடாது?
ஆமா, அது முக்கியமான பாயிண்ட்.
4, அந்த அனுபவத்துக்கு பிறகு அந்த நபரோட வாழ்க்கையில ஏற்படுற ஆழமான நிரந்தரமான மாற்றங்கள். இந்த நான்கையும் மூளையோட வேதியியல் மாற்றங்கள்னு மட்டும் சொல்லி விளக்கிட முடியாது.
அப்படியானால் இந்த ஆதாரங்களின் அடிப்படையில முக்கிய வாதத்தை சுருக்கமா இப்படி சொல்லலாம். மூளையோட பெரும்பகுதி இல்லாத நோயாளிகள், மூளையை தூண்டினாலும் உருவாக்க முடியாத பகுத்தறிவு, மூளை செயலிழக்கும் போது ஏற்படுற மரண நேர அனுபவங்கள். இது எல்லாமே காட்டுறது என்னன்னா,
நம்ம செயல்பாடுகளுக்கு மூளை ரொம்ப அவசியம்னாலும்,
ஆமா, அது நம்மளோட ஆழமான அறிவுக்கும் தார்மீக திறன்களுக்கும் மூல காரணமா இல்ல. அந்த ஆதாரம் சொல்ற மாதிரி மூளை ஒரு பியானோ இசைக்கருவி மாதிரி, ஆனா அந்த இசைய வாசிக்கிற இசைக்கலைஞன் அது இல்ல.
சரியா சொன்னீங்க. தத்துவத்துல இத ஒரு வகையான தப்புன்னு சொல்லுவாங்க, மெரியோலாஜிக்கல் ஃபேலசி. அதாவது ஒரு பாகத்தோட வேலைய முழு பொருளோட வேலைய சொல்றது. மூளை சிந்திக்குதுன்னு சொல்றது கூட அப்படித்தான்.
அப்ப என்ன சொல்லணும்?
மூளை சிந்திக்கல, நீங்க உங்க மூளைய பயன்படுத்தி சிந்திக்கிறீங்க. இதுக்கும் ஏன் கண்கள் பார்க்குதுன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. கண்கள் பார்க்கல, நான் கண்களை வச்சு பார்க்கறேன். அந்த சின்ன வித்தியாசம் தான் இங்க ரொம்ப முக்கியம்.
இறுதியா நீங்க சிந்திச்சு பாக்குறதுக்கு ஒரு கேள்வியோட முடிக்கிறோம். அந்த ஆதாரம் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த குறிப்பிடுது. இந்த மரண நேர அனுபவங்கள் மக்கள் பின்பற்ற மத நம்பிக்கைகளோடயோ அவங்க கலாச்சார எதிர்பார்ப்புகளோடையும் எப்போதும் 100% ஒத்து போறதில்ல. ஒருவேளை இந்த அனுபவங்கள் நம்ம இந்த பருப்பொருள் உலகத்தை தாண்டி இருக்கிற ஒரு யதார்த்தத்தோட உண்மையான காட்சிகளா இருந்தா, எந்த ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரமோ மதமோ நமக்கு கத்துக் கொடுத்ததுல இருந்து சில சமயம் அந்த யதார்த்தம் ஏன் வித்தியாசமா இருக்கு, அந்த மறுபக்கத்தோட உண்மையான தன்மைய பத்தி இது நமக்கு என்ன சொல்ல முயற்சி பண்ணலாம்?